அவங்களோட பொண்ணெல்லாம் இப்படி இருந்தா அவங்க ஒத்துப்பாங்களா? அவங்க பொண்ணெல்லாம் இதே மாதிரி இதுல ஃப்ரீ செக்ஸு ஒண்ணு வச்சுக்கங்க.
தலை சிறந்த ஒரு இயக்குனர் ப ரஞ்சித், வெற்றிமாறன் இவங்க எல்லாமே அந்த மூவியை பத்தி நல்லா ஒரு இது.
தலை சிறந்த இயக்குனர் அப்பா ரஞ்சித் எல்லாம். அண்ணாமலைஜி அவர்கள் ஜாட்டையால் அடித்ததை பற்றி கேவலமாக பேசினார் ரவிக்குமார் என்ற ஒரு கவுன்சிலர்.
ம்.
அதை பற்றி அந்த பெண் யாரோ ரேப் பண்ணா யாரோ இது பண்ணான்னு ரொம்ப அந்த பெண் குழந்தையின் உணர்ச்சிகளை சரக்கு மிடுக்கு என்று பேசியவருக்கு என்ன தகுதி இருக்க முடியும்? இதை பற்றி
வளர்ச்சி அப்படிங்கிறது வந்துகிட்டே தான் இருக்கு.
இதுதான் வளர்ச்சியா?
டெக்னாலஜி வளர்ந்துட்டே இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி தானே.
டெக்னாலஜி வளர்ச்சி இதுதான் வளர்ச்சினாக்க கடவுளே இறங்கி வந்தாலும் காப்பாற்ற முடியாது. என்ன ஒரு மனசுல என்ன ஒரு வன்மம் இருந்தா உண்மையை மறைத்து இது உண்மை கதை, ஆனா உண்மைக்கு புறம்பாக மாற்றுவது.
ம்.
சீமான் பேசியது நிறைய நாங்க கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா.
பட் ஈவ ராமசாமியை பற்றி இப்பொழுது சீமான் பேசியிருக்கிறார்.
ம்.
அதை எங்களுடைய தலைவர்கள் ஹெச் ராஜா அவர்கள் அப்போது பேசியிருக்கார். ஹெச் ராஜா வாயிலிருந்து வந்தால் அது வேறு மாதிரி, இவர்கள் வாயிலிருந்து வந்தால் வேறு மாதிரி.
ம்.
தமிழ்நாட்டின் அயோத்தியாவாக மூமெண்டாக மாறுவதற்கு எங்களுக்கு கையில் எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். நாங்க ஏன் அதை லூஸ் பண்ணணும்?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் சென்னையின் நூத்தி முப்பத்தி நான்காவது வார்டு கவுன்சிலர் Uma Anand அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம். மேம், பேட் கேர்ள் என்ன சொல்லல மேம், இப்படி ஒரு மூவி வந்து இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க.
வணக்கம்.
பெண்களுடைய உணர்வுகளை வந்து கொச்சைப்படுத்துற விதமா, ஜாதியை வந்து அடிப்படையில பேசுற விதமா வந்து இன்னைக்கு அந்த மூவியோட விஷயங்கள் அதிகமா பேசப்பட்டிருக்கு. அதுல வந்து பிராமணர்கள் அப்படின்னு வந்து ஜாதி அடிப்படையிலையும் பேசுறாங்க. இந்த கருத்தை நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க? அந்த மூவியோட ட்ரைலர் நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க.
நான் வந்து I don't see thrash.
Okay,
அதுக்கு வர க குப்பையெல்லாம் பார்க்கறதுக்கு இதுக்கு வேஸ்ட் பண்ண டைமு. அதை பண்ணுறவங்களும் அதை ப்ரொடியூஸ் பண்ணுறவங்களும் குப்பை மாதிரி தான் இருக்குது பேரெல்லாம் பார்த்தா. அதெல்லாம் குப்பை தான் என்னை பொறுத்த வரைக்கும். என்னத்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ்?
ஒரு தலை சிறந்த ஒரு இயக்குனர் ப ரஞ்சித், வெற்றிமாறன் இவங்க எல்லாமே அந்த மூவியை பத்தி நல்லா ஒரு இது
குப்பையை என்ன பண்ணுவோம்? சி ஒன்று வச்சுக்கங்க, தலை சிறந்த இயக்குனர் அப்பா ரஞ்சித்தெல்லாம் I very much ரொம்ப வருத்தமாக இருக்குமா உங்களோட இதுக்கு.
இல்ல எ- என்ன இளைஞர்களுக்கு பிடிச்ச ஒரு டைரக்டர்ஸ்.
இல்லை ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க, பேட் கேர்ளுன்றதுக்கு அதுதான் இப்ப சொல்ல வரேன். பேட் கேர்ளுன்றதுக்கு இதுதான் ஒரு தவறான பிம்பங்கள்ன்றோமே நம்ம.
ஓகே.
ஏற்கனவே முப்பது வருஷமா தவறான பிம்பங்களை தூக்கி வச்சுதான் இந்த தமிழ்நாடே அலங்கோலமா இருக்கு.
ம்.
இன்னும் அந்த ஹேபிட் போகணும். இப்ப நீங்க அந்த ஃபர்ஸ்ட் நீங்க சொன்னீங்க பெண்களோட பெண்களை இது பண்ற மாதிரின்னு. இந்த மூவி இந்த கும்பலின் நோக்கமே பிராமணர்களை எப்படியெல்லாம் கேவலப்படுத்தலாம், அது ஒண்டிதான் அவங்களோட பிரின்சிபல் இன் லைஃபே இதுதான்.
அவங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. பிராமணர்கள் மேல் உள்ள பொறாமை, பொச்சரிப்பு, வைத்தெரிச்சல், ஆங்காரம், இது எல்லாத்தோட வெளிப்பாடு தான் இது. என்னை பொறுத்த இப்போ அவங்களால நான் இப்ப கேக்குறேன், எதற்காக இதை ஒரு பிராமண பெண்ணாக சித்தரித்தார்கள்? இதை பொறுத்து கொள்ள முடியாத ஈன ஜென்மங்கள், அவ்வளவுதான். அவங்கள அவங்களோட பொண்ணெல்லாம் இப்படி இருந்தா அவங்க ஒத்துப்பாங்களா? அவங்க பொண்ணெல்லாம் இதே மாதிரி இதுல ஃப்ரீ செக்ஸ், லிவிங் டுகெதர், இதெல்லாம் அவங்க சினிமா உலகத்துக்கு வேணா சகஜமா இருக்கலாம்.
இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் அப்படிதானே மேம் இருக்கு.
இதெல்லாம் சமூக அப்போ தவற சரி பண்ணணும் இல்லையா?
அது வந்து
தவற சரி பண்ணணும், அதை கரெக்டா சரி பண்ணணும். இந்த மாதிரி படம் எடுத்து சரி பண்றது இல்ல. இது பிராமணர்களை கொச்சைப்படுத்த வேண்டும் என்பதற்காக எடுக்கப்பட்ட படம். இளம் சமூகத்தை சீர்படுத்த வேண்டும், அவர்களை சரியான பாதையில் திருப்ப வேண்டும் என்பதற்காக எடுக்கப்பட்ட படம் அல்ல. நீங்க அப்படிதான் சொன்னீங்கன்னா never the twain shall we meet, அவ்வளவுதான்.
இப்போ நீங்க மா மாமன்னன் ஒரு படம் பா- பார்த்திருப்பீங்க. அதுல வந்து ஒரு பட்டியலினத்தவர்களை வந்து எந்த அளவுக்கு
அதுக்கு வந்த இதெல்லாம் பாத்தீங்க இல்லையா? அவர் பேர் என்ன அந்த கேரக்டர்? ரத்தினவே எவ்வளவு கொண்டாடினாங்க எல்லாரும். ரத்தினவேல் தேவர், தேவர்கள் எங்களுடைய ரத்தினவேல் நாடாரானார், ரத்தினவேல் ஐயரானார், ரத்தினவேல் பிள்ளையானார். சோ பப்ளிக்கோட இதை புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல அவங்க. அதை புரிஞ்சுக்கிட்டும் தொடர்ந்து நான் தவறு செய்வேன் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மேல் உள்ள காழ்ப்புணர்ச்சி, அவ்வளவுதான்.
இது என்ன
No no please one thing புரிஞ்சுக்குங்க. இத பத்தி பேசுவது என்னை ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் ஒரு வார்த்தை, குப்பை. குப்பை குப்பையோடு தான் சேரும், அந்த மாதிரி தான் அது. சோ எனக்கு குப்பையை பற்றி மேலே பேச விருப்பம் இல்லை.
நீங்க குப்பைன்னு நீங்க சொல்றீங்க. ஒரு மூவி வந்து இன்னைக்கு இப்போ சினிமா கலாச்சாரம் வந்து இன்னைக்கு மக்களிடையே இந்த அளவுக்கு கொ- ப- பிரதிபலிச்சிருக்கு அப்படிங்கறது வந்து நம்ம வந்து மறுக்க முடியாது, ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா இன்னைக்கு சின்ன குழந்தைங்கள இருந்து நீங்க பார்த்திருப்பீங்க, பெரம்பூர்ல இன்னைக்கு மூன்று சிறுமிகள், பன்னிரெண்டு வயது சிறுமிகள் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்காங்க.
யார் அதற்கு காரணம்? இந்த மாதிரி தவறான தவறான படத்தை எடுப்பவர்கள் தான். சமூகத்தை சீர்திருத்துவதற்கு வேற என்னமோ இருக்கு, இதெல்லாம் காமிக்க வேண்டாம். Please again I'm telling you, நீங்க வந்து சமூகத்தை சீர்திருத்த சினிமா தான் கெடுக்குது.
சினிமா தான், சினிமா தான் சமூக உம்
நிச்சயமாக ஒரு சினிமாவை பார்த்து, இந்த மாதிரி சினிமாவை பார்த்து நான் திருந்தி விட்டேன். நீங்க நிறைய கிரிமினல்ஸ் இப்ப பிடிக்கிறவங்களை பாத்தீங்கன்னா இந்த சினிமாவை பார்த்து தான் நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? அப்ப கரெக்டா அது?
அப்படின்னா வளர்ச்சி வளர்ச்சி நம்ம தான்.
சினிமாவை பார்த்து கெட்டு போவர்கள் கெட்டு போகிறவர்கள் தான் கிரைம் நிறைய பண்றாங்கன்னா அது சினிமாவை பார்த்து தான். அதுல அகைன் I'm telling you, எனக்கு இந்த குப்பையை பற்றி பேச விருப்பம் இல்லை. இனிமேல் நான் பேசுவதை உங்களுக்கு என்ன சொல்ல வேண்டுமோ அதை சொல்லிவிட்டேன்.
இன்னைக்கு ஒரு எதிரி கூட வந்து என்னுடைய அண்ணனுக்கு இல்லை, அதாவது முதலமைச்சருக்கு கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தமாக இருக்கு அப்படின்னு எம்பி கனிமொழி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா பெரியார் அவர்களை பத்தியும் வந்து சீமான் அவர்கள் அதிகமாக பேசிட்டு இருக்காங்க. பாஜகவினுடைய பி டீமாக செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களையும் வச்சுட்டு இருக்காங்க. கூலிகள் எல்லாம் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அண்ணன் வந்து எதிரியே இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கி இருப்பதாக அவங்க சொல்ல வராங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
கனிமொழி சொல்றதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா? கனிமொழி என்ன சொன்னாங்க?
அவங்க ஒரு எம்பி மேம்.
இருங்கம்மா, எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க?
விதவைகள் நிறைந்த தமிழ்நாடு. நாங்கள் அப்போ எடப்பாடியார் ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, முதல் கையெழுத்தே இதுக்கு தானே, இது ஒன்று போதும் அவங்கள பற்றி எஸ்டிமேட்டுக்கு அதில். So let us not waste our time. பேசுறதுக்கு வாய் இருந்து எதெல்லாமா பேசலாம். இப்போ நாங்கள் வந்து அவங்க இன்னொன்று சொ சொன்னதை செய்வோம் செய்வதை இபி வந்து ரெண்டு வாட்டி அந்த ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவைன்னதுக்கு அப்போ எடப்பாடியார் ஆட்சியில் இருந்தபோது தெருவில் இறங்கி போராடியவர்கள்.
ம்.
என்ன ஏத்தலை அவங்க? ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏற்றிருக்காங்க, இபி ஏற்றிருக்காங்க, விலைவாசி எல்லாமே ஏறி இருக்கு எல்லாத்துலேயும்.
ஆமா.
அப்போ எங்க எதை அவர்கள் நன்றாக செய்திருக்கிறார்? சாராயம் விற்கிறதுக்கு ஒரு டார்கெட் வச்ச கட்சி ஆட்சி இது. அதுல லா அண்ட் ஆர்டர் நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்றீங்களே பெண்களுக்கு கருத்துரிமை, சுதந்திரம், பெண்களை பெருமைப்படுத்த படத்தை குப்பையை சொன்னீங்களா அந்த மாதிரி.
ம்.
இப்ப பெண்களுக்கு எதிராக அண்ணா யூனிவர்சிட்டி என்ன, அதை பத்தி ஏதாவது பேசுனாங்களா? அடுத்து இப்போ நேத்து ஈசிஆர் ரோட்ல, முந்தா நேத்து ஈசிஆர் ரோட்ல என்ன நடந்திருக்கிறது?
இருபத்தஞ்சாம் தேதி நடந்த சம்பவம்.
அதுக்கு போலீஸ் என்ன சொல்றாங்க? ரெண்டு மணிக்கு ஏன் வெளில வந்தேன்னு கேக்குறாங்க.
ஆமா.
அதற்கு கனிமொழியார் என்ன சொல்லி, பெரியாரிசம் பேசுறவங்களாச்சே அவங்க, பெண்களுக்கு உரிமை என்ன, ரெண்டு மணிக்கு வெளில வந்தீங்கன்னு கேட்ட போலீஸ்காரர் மேல இவங்க என்ன இது பண்ண போறாங்க சொல்லுங்க?
இப்போ வரைக்கும் எஃப்ஐஆர் போடவே இல்லை மேம் அது அவங்க மேல.
அதான் நீங்க அதை அவங்க கிட்ட தானே கேட்கணும்.
அதுக்குதான் காவல்துறை ஒரு பதில் சொல்லியிருக்காங்களே, என்னன்னா மேல வந்து கார்ல காரை இடிச்சிட்டு போனாங்க, அதனால வந்து அவங்க சண்டை போட்டதாங்க.
சரி, ஆட்சி இருந்தா ஆட்சியும் பதவியும் கையில் இருந்தால் என்ன வேணா சொல்லலாம். சோசியல் மீடியாவை அப்படியே இது பண்ணலாம். அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கேன் வேணும்ட்டே என்ன வந்து நான் நாங்க யாரும் இது பண்ணல, என்ன நடந்துச்சுன்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்குது. அந்த பொண்ணு சொன்னதை தானே நம்ம ஏத்துக்க முடியும். அதுல இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில அத இது என்ன, யார் அந்த சார், யார் இந்த கார், அப்படிதான் நம்ம கேட்கணும்.
அந்த அப்படிதான் போயிட்டு இருக்கு இன்னைக்கு. ஏன்னா அந்த கார்ல இருந்தவங்க ஃபேமிலியோட இருந்திருக்காங்க. அதுல ஆப்போசிட்ல வந்தவங்க இப்போ வரைக்குமே சிஎஸ்ஆர் தவிர எஃப்ஐஆர் பண்ணல. அந்த பர்சன்ஸ் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களை மட்டும்தான் இன்னைக்கு இப்ப அவங்கள விசாரிச்சதாகவும் பேசுனதாகவும் இருக்கு. இந்த நபர்களை வந்து
இந்த கேள்வி எல்லாம் இந்த ஆட்சியின் அலங்கோலம், இந்த கேள்விகள் எங்கிட்ட கேட்கறீங்க இல்லையா?
ம்.
பதில் சொல்லும் இடத்தில் இருப்பவர் அவர், அவங்க தான் சொல்லணும்.
அவங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
பதில் சொல்லும் இடத்தில் நாங்கள் இல்லை. நாங்க வந்து இது ஆட்சியின் அவலம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கிரைம் முதல்ல தினம் தினம் ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு பேஜ் இன்னைக்கு நியூஸ் பேப்பர் எடுங்க, ஒரு பேஜ் முழுக்க எங்கெங்க கொலை, சிறார்கள், சிறுவர்கள். அந்த ட்ரிப்ளிகேன்னு நேத்தி ஒரு பையன், அவனை ஓட ஓட வெட்டி இருக்காங்க. டிஜிபி ஆபீஸ்க்கு ரொம்ப பக்கம் அது.
ம். பக்கத்துல.
ஆஹ் தினம் இப்படிதானே நடக்குது.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை இன்னி வரைக்கும் அவங்களால பண்ண முடியலையே ஒரு லீடரோடது. இப்படி சொல்லிக்கிட்டே போலாம்.
ஆமா.
திருச்சிடா எங்க திருநெல்வேலியிலேயே ஒரு கோர்ட்டு வாசல்லையே துரத்தி, அது வந்து முந்தா நேத்தி இல்லையா, போன வாரம்.
ஆமா. ம். ஆமா.
சோ இந்த வாரத்துக்கு இதெல்லாம் இப்போ.
ம்.
சோ தினம் ஒரு பேஜ் நீங்க நியூஸ் பேப்பர் எடுத்தீங்கன்னா சென்னை தமிழ்நாட்டில் இன்று அப்படின்னு கிரைம் ஸ்டோரி. முன்ன வந்து நீங்க நீங்க பிறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
தமிழ் ப கத்து கொடுக்கறதுக்கு மாலை முரசு தினத்தந்தியை படிக்க சொல்லுவாங்க.
ஆமா.
தினத்தந்தியில எப்படி வரும்னாக்க சதக் சதக் என்று குத்தினார். அது நிறைய சினிமால அதை பத்தி பேசுவாங்க.
ம்.
அதுல தினத்தந்தியில தமிழ் கத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் கிரைமுக்கு.
ம்.
சோ இது ஒரு பேஜ் முழுக்கவே இருக்கும். ரோடில் ஓட ஓட வெட்டினார், அதுல பத்து பேர் கொண்ட கும்பல் இவரை கோர்ட் வாசலில் தாக்கி கொலை செய்தார்கள். இது தென்காசியா இருக்கட்டும், திருவள்ளூரா இருக்கட்டும், அஞ்சு பேரா பத்து பேர் துரத்தினாங்களா, அஞ்சு பேர் துரத்தினாங்களா, ஒத்தரை கொலை பண்ணாங்களா, பொண்டாட்டி ஹஸ்பண்ட் எல்லாரையும் கொலை பண்ணாங்களா?
ம்.
திருப்பூர் பல்லடம் என்ன ஒரு இது குழப்பம் தான்.
ம்.
அதுதான் இப்ப அவ்வளவுதான். ஒத்தரை கொலை பண்ணி பத்து பேர் துரத்தி அடிச்சு கொலை பண்ணாங்களா, இல்ல வீட்டுக்குள்ள பூந்து கணவன் மனைவி குழந்தை எல்லாரையும் கொலை பண்ணாங்களா, அதெல்லாம் தான் இப்ப டிஃப்ரெண்ட். அவ்வளவுதான்.
இப்ப இன்னைக்கு இந்த மாதிரியான குற்றங்கள் அதிகமாகிட்டே இருக்கு. காவல்துறையும் வந்து நடவடிக்கை எடுக்க முடியாத இடத்துல இருக்காங்களா? இல்ல அவர்கள் கைகள் கட்டப்பட்டு அமைதியாக நம்ம பதவியை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக இருக்காங்களா?
இப்பவே நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி இது ஒருத்தர், I don't know Raghavendra Rao ஒருத்தர், அவர் ரிசைன் பண்ணிட்டாரு.
அரசியல்வாதிகளை போல். சாமி. ஆமா.
இன்னைக்கு அந்த ஹைகோர்ட் நியமித்த அந்த குழுல இருந்தவர் என்னால் இண்டிபெண்டா என்ன உண்மையாக என்னை செயல்பட விடமாட்டேன் என்கிறார்கள் அப்படின்னுட்டு நான் ரிசைன் பண்றேன் அப்படின்னா அவர் வேலையிலேருந்தே ரிசைன் பண்ணிட்டாருன்னு வந்திருக்கு.
ம். அவருடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டாரு.
அது எவ்வளவு தூரம்?
ஆமா. ம்.
சோ இதெல்லாம் என்ன, எதை காண்பிக்கிறது இதெல்லாம்? இந்த ஆட்சியின் அலங்கோலத்தை.
அவர் ம- அவரோட இந்த ராஜினாமாவை நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க? மனசாட்சிக்காக வந்து அவரு செஞ்சது சரின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சரி, அதுல உண்மை எது என்னன்னு தெரியாது நம்மளுக்கு அதுல.
ம். ம்.
பட் நிச்சயமாக ஒரு இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் வீக்குக்கு முன்னாடி ஏதோ ஒரு அந்த குவாரியோ ஏதோ ஒரு இடத்துல அதுலயும் ஒருத்தர் என்னால வேலை செய்ய முடியலன்னு லெட்டரே எழுதிட்டு அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, ஜெகபர் அலி. ம். ம்.
அந்த ஐஜி லெவலோ இல்ல டிஎஸ்பி லெவலோ, I don't know what, அவர் லெட்டர் எழுதியிருக்கார், இந்த விஷயத்துல என்னால உண்மையாக வேலை செய்ய விட மாட்டேன் என்கிறார்கள் அப்படின்னு அது வந்தது.
ம்.
ஓப்பனா ஓப்பனா வந்த உடனே அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி லெட்டர் எழுதினதுக்கு.
ம். ம்.
என்னால் உண்மையாக வேலை செய்ய முடியவில்லை அப்படின்னா சஸ்பென்ஷன். அதனால இவர் முந்திக்கிட்டார், சஸ்பென்ஷனுக்கு முன்னாடி நானே ரிசைன் பண்ணிடுறேன்னு இந்த ஆபீசர் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன் இப்போ கோர்ட்டு கோர்ட் ஒவ்வொரு வாட்டியும் கூப்பிட்டு விடுறாங்களே. இன்னைக்கு ஹோம் செக்ரட்டரி கூப்பிட்டுருக்காங்களா?
ம். ஆமா.
இன்னைக்கு எங்கேருந்து எல்லா இடத்துல இருந்தும். ஸோ அவங்க தங்கச்சி என்ன சொன்னாங்க, கனிமொழி என்ன அண்ணாக்கு இது இது வேலை இதெல்லாம்.
எதிரியே இல்ல.
அப்போ இப்படி இருந்தா எதிரி தான், எல்லாரும் கண்ணும் காணாம எல்லாம் இருந்தாக்க எதிரியும் தெரியாது.
ம். ம்.
என்ன நடக்கிறது ஆட்சியில், பெண்களுக்கு பாதுகாப்பு என்ன, குற்ற பின்னணி, நாட்டில் எவ்வளவு கொலை நடக்கிறது தமிழ்நாட்டில், இதெல்லாம் தெரியாம தான் இருக்கும். இப்போ
இப்போ பாஜகவின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு வந்து குற்றங்களை து கிள்ளி எறியக்கூட திமுக வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட ஆடியோ வந்து எங்ககிட்ட இருக்கிறதாகவும் வெளியிட்டிருக்காரு. இந்த தகவல்கள் ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளர்கள் வந்து க-, செல்போன் பறிமுதல் செஞ்சது, ஆஹ் இணைச் செயலாளர் ப-, ஆஹ் இந்த, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்?
பேசிக்கிறேன் நான் எப்படி பார்க்கறேன்றதில்ல இதுல, ஏன்னா எங்களுக்கு தெரியுது எப்படின்னுட்டு.
ம்.
இதை தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள் யார்? பத்திரிகையாளர்களும் இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகனும் இந்த ஆட்சிக்கு ஓட்டு போட்டு இந்த கட்சியை ஆட்சி பீடத்தில் உட்கார்த்தி வைத்த பொதுமக்களும் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ எங்களது இந்த அண்ணா யூனிவர்சிட்டியை எடுத்தீங்கன்னாக்க இதை வெளிக்கொண்டு வந்தது யார்?
ம்.
இல்லாட்டி அமுங்கி போயிருக்கோம் ஆயிரத்துல ஒன்னா.
ம்.
எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் அந்த ஃபர்ஸ்ட் டேலேருந்து எடுத்து யார் அந்த சார் அதெல்லாம் எங்கேருந்து வந்தது? இப்போ ஈஸியா இருக்கு பார்த்தா யார் அந்த கார் அதெல்லாம் இருக்கு.
ம்.
இதுலன்னா இதை வெள்ளி கொண்டு வெளி இந்த விஷயத்தை கொண்டு வந்தது எங்களுடைய தலைவர் தான். ஆனால் அந்த பெண்ணுக்கு நீதி கேட்டு போராட அனுமதிக்க மாட்டார்கள்.
ம்.
இவங்க இவங்க போராட்டம் என்ன வேணா பண்ணுவாங்க. இவங்க கவர்னருக்கு அகெயின்ஸ்டா போராட்டம் எடுப்பாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டா போராட்டம், அதெல்லாம் போலீஸ் பர்மிஷன் கொடுத்துருவாங்க.
ம்.
எங்களை மாதிரி இந்த மாதிரி நாட்டில் பாதிக்கப்பட்ட பெண், ஏன் எனக்கு இன்னொன்னு நான் இதை பாதிக்கப்பட்ட பெண்ணுன்றதுக்கு கார்பரேஷன்ல போன மாசம் இத பத்தி இவர் வந்து அந்த அண்ணாமலைஜி அவர்கள் ஜாட்டையால் அடித்ததை பற்றி கேவலமாக பேசினார் ரவிக்குமார் என்ற ஒரு கவுன்சிலர்.
ம்.
அதை பற்றி அந்த பெண் யாரோ ரேப் பண்ணா யாரோ இது பண்ணான்னு ரொம்ப அந்த பெண் குழந்தையின் உணர்ச்சிகளை கொச்சைப்படுத்தினார் ஒரு கவுன்சிலர். இதெல்லாம் டிஎம்கேல தான் நடக்கும் இதெல்லாம்.
ம்.
சோ இப்படிப்பட்ட கட்சியிடம் நீங்கள் என்ன எதிர்பார்க்க முடியும்?
ம். அப்படின்னா இதற்கான தீர்வுகள் வந்து கிடைக்கவே கிடைக்காதா? உண்மையாலுமே ஆடியோ ரெக்கார்டு இருக்கா?
மக்கள் ஆட்சி பீட ஆட்சி ஆட்சியில் உள்ளவர்களை மாற்றினால்தான் நியாயம் கிடைக்கும்.
ம். சரி, இப்போ இன்னும் அதுக்கான ஒரு வருட காலங்கள் இருக்கு. ஆனா இப்போ அவங்க செய்யக்கூடிய நடந்துட்டு இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே பார்த்தா ஒரு மக்கள் பயந்துகிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு அவல நிலை உருவாகி இருக்கே. இதுக்கு
உங்களோட ஆட்சியாளர்களுக்கு இது காதில் விழ வேண்டும்.
ம்.
இதில் சரி, நான் அதனால இப்போ சரி ஆட்சியில் இதெல்லாம் நடக்கிறது. அவங்க அலையன்ஸ் பார்ட்னரே எடுங்க, விசிகே விடுதலை சிறுத்தைகள், அவங்க எப்படி போய் கடையை உடைக்கிறது, மிரட்டுறது, கட்ட பஞ்சாயத்து, இதெல்லாம் எவ்வளவு வந்துகிட்டு இருக்கு எல்லா இடத்துலையும்.
ம். ம். இப்போ பட்டியல் இனத்தவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேங்கைவயல் பிர-, பிரச்சார விவகாரத்துல
நான் வேங்கவையில பத்தி பேச வேண்டாம் என்று நினைத்தேன்.
ஏன்னா
ஏன்னா அது பேசுறது கூட கொஞ்சம் கூச்சமாக இருக்கிறது.
வேங்கைவயல்ல அவர்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கே நீதி கிடைக்கல, கிடைக்காம ஒரு தலைவராக இருந்து போராட முடியவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு வருத்தத்தையும் அவர் தெரிவிச்சிருந்தாரு. கூட்டணி கட்சிகள்ல இருந்துட்டு இந்த இவங்கெல்லாம் இப்படி தயங்குவதற்கு காரணம் என்ன?
விசிகே திருமாவளவனுக்கு இவ்வளவு நாள் ஆயிட்டா? வேங்கைவயல் முடிந்து எவ்வளவு நாள் ஆச்சு அந்த இன்சிடென்ட் நடந்து?
இரண்டு வருஷம் ஆச்சு.
அவருக்கு இப்போதான் தெரியுதாமா?
ம்.
அவருக்கு நான் அவர் கட்சி மேல் பத்து விரலை நீட்டுவேன் நான் அவர் கட்சியின் மேல்.
ம்.
அவருக்கு எந்த இது சரக்கு மிடுக்கு என்று பேசியவருக்கு என்ன தகுதி இருக்க முடியும் இதை பற்றி எல்லாம் பேச? ஏன் நீங்க சொன்னீங்களே பெண் குழந்தைகள், எவ்வளவு பெண் குழந்தைகளை ஏமாற்றி அதை பத்தியும் சினிமா வந்ததே படிப்பினையாக பெற்ற. ஆஹ் இதுல ஒரு குழந்தை இறந்து போச்சே கள்ளக்குறிச்சி பக்கத்துல, அது இவங்க தான் இன்வால்வ்டுன்னு சொன்னாங்க.
ம்.
திருமாவளவன் கட்சியை சேர்ந்தவர்களாம் போலீஸே போய் மிரட்டலி அவரை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு.
ம்.
இதெல்லாம் அவங்க ஞாபகப்படுத்துங்க கொஞ்சம் விசிக கட்சிக்கு.
இப்போ
இவர்கள் அலையன்ஸ்ல இருப்பதுனால தானே அதெல்லாம் பண்ணாங்க. அப்ப டிஎம்கே சப்போர்ட் வேண்டி இருந்துச்சா? இவர்கள் செய்யும் தவறுகளை காப்பாற்றிக்கொள்ள, இவர்களுடைய தொண்டர்களை காப்பாற்றிக்கொள்ள திமுக தேவைப்படுகிறது அவருக்கு. இப்பொழுது திடீர் ஞானோதயம் அவருக்கு.
இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை தான் வந்து இன்னைக்கு உருவாகிட்டு இருக்கு.
ஆமா, சூழ்நிலை தான்.
இந்த மாதிரியான, ஏன்னா வந்து இந்த மாதிரியான சர்ச்சைகள்ல இல்லாம இன்னைக்கு கொலை, படுகொலை, அது மட்டும் இல்லாம அவங்க செய்யக்கூடியது வந்து திட்டமிட்ட படுகொலை, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கொடியை கட்டிக்கிட்டு ஆஹ் ஒரு சிறு சிறு சிறுவர்கள் முதற்கொண்டு வந்து இந்த மாதிரியான கொலை சம்பவங்கள் நிறைவேற்றுவதற்கு.
சரி, நீங்க சினிமாவை பத்தி சொன்னீங்க இல்லையா, சிறுவர்கள்.
ம். ம்.
எனக்கு எந்த சினிமா ஞாபகம் இல்லை அதுல.
ம்.
இவங்க சமூக சோசியலி கான்சியஸ், சொசைட்டியை நல்லா சமூகத்தை சீர்திருத்த வேண்டும், சமூகத்தை உயர்ப்பிக்க வேண்டும் என்று நீங்க பேசுனீங்களே முதல் ரெண்டு படம்.
ம். சமூக நீதி சரியாக இருக்குன்னு தானே முதல்வர் அவர்கள் தெரிவிக்கிறாரு.
நான் இப்ப கேட்கறது, நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா, சின்ன பசங்க கொலை பண்றாங்க அதெல்லாம், அதை பத்தி ஒரு படம் வந்தது இல்லையா?
ம்.
சின்ன பசங்க கொலை பண்ணா அது சிறார் இதுல போயிடும், அதனால சீக்கிரம் வெளில வந்துருவாங்க அப்படின்னு ஒரு சினிமாவே வந்தது.
ம். சிறுவர்கள் சீர்திருத்த பள்ளியில.
ஒரு டான் மாதிரி ஒருத்தர் அந்த மாதிரி சின்ன குழந்தைங்கள ஒரு ஏரியால, அதெல்லாம் என்ன நல்ல வழிப்படுத்துது சினிமாவை, சமூகத்தை இவங்க தானே சொல்லி கொடுக்குறாங்க.
ம். ம்.
பதினெட்டு வயசுக்குள்ள ஒரு அடலசன்ட்டை இது பண்ணுங்க, மைனரை கொலை பண்ணாக்க, மைனரை ட்ரெயின் பண்ணி கொலை பண்ணாக்க, அவங்கள கொலை செய்ய வச்சாக்க அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் அந்த மினிமம் இது கிடைக்கும், இருந்துட்டு வெளில வந்துருவாங்க அப்படின்னுட்டு அதுக்காக ட்ரெயின் பண்ற மாதிரி எல்லாம் சினிமா எடுத்தாங்களே.
ம். ம்.
இதெல்லாம் நல்லதா? சமூகத்திற்கு நல்லதா இதெல்லாம்?
இப்போ இது எல்லாமே வந்து சினிமானாலதான் வரும் அப்படிங்கிறீங்களா?
நிச்சயமாக cinema plays a major role. நீங்க சொன்னீங்க இல்லையா, தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல சினிமா என்பது ஒரு மாயை.
இப்ப நீங்க சினிமா பாக்க ம்.
சரி, அந்த காலம் போயிடுது. இப்போ எம்ஜிஆரோடது பாடல்லாம் இன்னி வரைக்கும் இவங்களே பாடுவாங்க, இவங்க கட்சி கூட்டங்களையே எல்லாருமே பாடுவாங்க.
ம்.
தூங்காதே தம்பி தூங்காதேன்னு பாடுவாங்க, திருடாதே தம்பி திருடாதே.
ம்.
அவரது எல்லாமே ஒரு வித் சோஷியல் மெசேஜ் தான்.
ம்.
அம்மாக்கு மரியாதை கொடுக்கறது அந்த மாதிரி. ஆல் that Sivaji Ganesan எடுத்தாலும் அவங்க எல்லாருமே அந்த காலத்து நடிகர்களாக இருக்கட்டும், டைரக்டர்களாக இருக்கட்டும், கதாசிரியர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ இந்த ஜெனரேஷன் அதுக்கு தகுந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிறது வந்துகிட்டே தான் இருக்கு.
இதுதான் வளர்ச்சியா?
டெக்னாலஜி வளர்ந்துட்டே இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரியான
டெக்னாலஜி வளர்ச்சி இதுதான் வளர்ச்சினாக்க கடவுளே இறங்கி வந்தாலும் காப்பாற்ற முடியாது.
ம்.
இதை தான் நீங்க வளர்ச்சி டெவலப்மெண்ட்னு சொன்னாக்க.
இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயங்கள் வந்து மக்கள் வந்து ம்.
நான் கேக்குறேன், இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, ஏன் இவங்களால இவரை பத்தி ஒரு சினிமா எடுக்க முடியல?
யார பத்தி?
ரத்தன் டாட்டா ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்தும் எப்படி கிரவுண்டடா இருந்தார், அவர்கிட்ட இருந்தாங்க.
ம். கண்டிப்பா. ம்.
ரத்தன் டாட்டாவை பற்றி எடுக்கிறோம். அடுத்து இவங்க படம் எடுத்துட்டு உண்மையான கதைன்னு போட்டு அது ஐயரா இருந்தாக்க அதை ஒரு பிள்ளை மாறாவோ இதுவாவோ மாத்தி படம் எடுப்பாங்க.
ம். ம்.
உண்மை கதைன்னு போட்டுட்டு அதை ஏன் மாத்தணும்? அதுல இருந்தே காழ்ப்புணர்ச்சியை பாருங்க.
கண்டிப்பா.
அதுல முகுந்த் வரதராஜன் அந்த ஆறு இவங்கெல்லாம் இருந்தா என்ன ஒரு மனசுல என்ன ஒரு வன்மம் இருந்தா உண்மையை மறைத்து இது உண்மை கதை, ஆனா உண்மைக்கு புறம்பாக மாற்றுவது.
அமரன். ம். ம்.
அதுல இப்ப நான் இதுவே கேட்கிறேன், நான் சொல்றேன், இப்ப அவங்க எந்த இதுன்னு கூட எனக்கு தெரியாது. சத்யா நடெல்லா அவரை பத்தி ஏன் ஒரு படம் எடுக்க முடியல
ம். ம்.
அவங்களால? கூகுள் இவரை பத்தி ஏன் ஒரு படம் எடுக்க முடியல?
சரி, இப்போ இன்னைக்கு ச-
ஸ்ரீரா ஸ்ரீதர் வேம்புவை பத்தி ஏன் படம் எடுக்க முடியல?
இல்லை, ஒரு சமூகத்தில் சமூக சீர்திருத்த கேடுகள் வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து இப்படியான நடவடிக்கைகள், கடுமையான தண்டனைகள் இருந்தா குற்றங்கள் குறையறதுக்கு காரணமா இருக்கும்ல மேம்.
ஐஎஸ்ஆர்ஓ
அது நடக்கவே இல்லையே. அதுக்கு செய்ய செயல்பட வேண்டியது அரசியல்வாதிகள், கட்சி தலைவர்கள் தானே.
முதல்ல again legal system, how the legal system works, judiciary, ஜுடிஷ் இல்ல நிச்சயமாக இல்ல, ஜுடிஷியரி ஹேஸ் அ ரெஸ்பான்சிபிலிட்டி.
ம். சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ம்.
நிச்சயமாக ஒரு தவறு செய்தால், இப்ப கல்கட்டா அந்த ஆர்ஜி கர் எடுங்க, ரொம்ப சீக்கிரமா அந்த கேஸை முடிச்சிட்டாங்க. நிஜமாவே அவரா? அதுலயே நம்மளுக்கு எவ்வளவு சந்தேகம் வர, ஒருத்தர் தான் குற்றவாளின்றாங்க, அது ஒருத்தரால் செய்திருக்க முடியுமா?
ஆமா.
அப்ப வந்தப்ப மூணு பேர் நாலு பேர் அப்படின்னாங்க.
ம்.
அந்த பாதிக்கப்பட்ட உயிரிழந்த பெண்ணின் பெற்றோர் இதை ஒத்துக்கொள்ளவில்லை அவங்க.
ஆமா.
சோ சீக்கிரம் நச்ச நம்மளோட கடைசி புகலிடம் என்ன? நீதிமன்றம். The last hope for us. அதுல இப்போ ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ள அவங்க இந்த கேஸை முடிக்கணும். இழுத்துக்கிட்டே போறது வருஷக்கணக்காக. அடுத்து ஜட்ஜு மாறுவார், ரிட்டையர் ஆயிடுவார், புதுசா ஒருத்தர் வருவார். இந்த மாதிரி குறிப்பிட்ட காலத்திற்குள் தண்டனை.
திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து.
அப்புறம் அவங்க அந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்லயே குற்றம் நிரூபணமாகவில்லை அப்படின்னுட்டு, ஆர் ஹாஸ்டைல் விட்னஸ், இதற்கெல்லாம் அவங்க சட்டத்திட்டங்கள்ல பேசும். ஒரு வாட்டி பொன்மாணிக்கவேல் அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார், இந்த மாதிரி குற்ற இது வரும்போது ஒரு எஸ்பி லெவல்ல அது கீழே இருக்கிறவங்கள அந்த இதுக்கு போடக்கூடாது. I don't remember it was S P level or somebody.
ம்.
இந்த பர்டிகுலர் லெவல்ல இருக்கவங்க தான் இன்வெஸ்டிகேட் பண்ணணும், ரிப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் அந்த லாஸ் அதெல்லாம் தெரியும், the legal implications and all.
ம்.
அதை விட கீழே எழுதுற ஒரு, அதை விட இதை சட்டத்தை தெரியாத புரிந்து கொள்ளாத ஒரு அதிகாரி எழுதினால் என்னென்ன தவறு நடக்கலாம் அப்படின்றத பத்தி அவர் பேசியிருந்தார். அதுதான் இன்னைக்கு உண்மை.
ம். கண்டிப்பா.
கண்டிப்பா ஒரு ச இது பட் குறிப்பிட்ட காலத்திற்குள், அதுவும் ஸ்பெஷலி ரேப் கேசஸ் பெண்கள் நிர்பயாவெல்லாம் வந்து இன்னைக்கு நினைச்சா கூட அடி வயிற்றுல நம்மளுக்கு ஒரு அழுக, இயலாமை.
ம். நிச்சயமா. ம். அவ்வளவு. ம்.
இந்த பொண்ணு கல்கட்டா பொண்ணு, அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணு, இதெல்லாம் எப்படி ஒரு பாதிக்கப்பட்ட, நம்ம எவ்வளவுதான் ஆறுதல் கூறினாலும் அந்த வேதனையை அனுப்ப அனுபவிப்பவர்கள் அந்த பெற்றோரும் அந்த குழந்தையும்.
ம். கண்டிப்பா.
அதுல நம்ம எவ்வளவுதான் ஆறுதல் சொன்னாலும் it is not, இதெல்லாம் வெறும் வாய் வார்த்தை தான்.
நிச்சயமா. ம்.
இது நீங்க சொல்ற மாதிரி சீக்கிரம் பயம், எனக்கு சீக்கிரம் இதில் நீதி கிடைத்து விடும், தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ஸ் மக்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு வர வேண்டும். அதை செய்ய தவறி இருக்கிறது இந்த அரசு.
இன்னைக்கு வந்து கவர்னர் எதிர்க்கட்சி தலைவர் மாதிரி செயல்படுறாரு, அரசியல் பேசக்கூடாது, அது மட்டும் இல்லாம கவர்னருக்கான நன்னடத்தை விதிகளை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஆஹ் பாஜகவின் பொறுப்பாளராக செயல்படுகிறார் அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு.
நன்னடத்தை விதிகள் இவர்களுக்கும் உண்டுல, அரசியல்வாதிகளுக்கும்.
நிச்சயமா.
செந்தில் பாலாஜிக்கு என்ன அலங்கார ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர், ஒரு வருஷத்துக்கு மேல இருந்தார் ஜெயில. அவருக்கு நம்மளோட டாக்ஸ் பேயர் மணிலேன்னு சம்பளம். இவங்க தான் கம்ப்ளைண்டே கொடுத்தவங்க அவர் மேல.
ஜாமீன்ல தானே வெளியே வந்திருக்காரு.
இருங்க, இவங்க தான் ஃபர்ஸ்ட் அவர் அண்ணா டிஎம்கே எடப்பாடி இதுல அமைச்சராக இருந்த போது ஊழல் செய்தவர் என்று இவர்கள் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது.
ம். பதினெட்டு பேர் லிஸ்ட் இவங்க தான் கொடுத்தாங்க.
என்ன இவங்க தான் கொடுத்தாங்க கம்ப்ளைண்ட்.
ம்.
ஆட்சிகள் மாறியவுடன் அவரும் கட்சி மாறிவிட்டார், இங்க வந்துட்டார்.
ம்.
அந்த கேஸ் நடந்து ரொம்ப பிரயத்தனப்பட்டு நிறைய விட்னஸஸ் பயந்துகிட்டு பின்வாங்கினாங்க. அவர் அது ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார், நடைமுறை விதிகளை பற்றி கவர்னருக்கு பேசியிருக்கிறார்.
ம்.
அப்போ இப்பொழுது ஒரு ரிமைண்டர் முதலமைச்சர் அவர்களுக்கு, ஜாமீன்ல இப்ப வந்திருக்கார், அதுக்கு முன்னாடி ஜெயில இருந்தார் ஒரு வருஷம் அவரு. அப்போ ஏன் நீங்க அவரை இன்னும் அமைச்சரா வச்சுட்டு இருந்தீங்க?
அததான் கோர்ட்டு கேள்வி கேக்குறேன்.
அமைச்சரா வச்சிருந்தீங்க, சம்பளம் கொடுத்துட்டு இருந்தீங்க அவளுக்கு எல்லாம்.
ம். ம்.
இப்ப ஜாமீன்ல வந்த அப்புறம் ஜாமீன்ல தான் வந்திருக்காரு அவரு, குற்றமற்றவர்கள்.
ஆமா.
இவங்க ஜெயலலிதா குற்றம் சுட்ட குற்றம் சாட்டப்பட்ட பொழுது என்ன பேசினார்கள்? இதே கட்சி ஜெயலலிதாக்கு ஒரு கோட் ஆஃப் கான்டக்ட், இவங்களுக்கு ஒரு கோட் ஆஃப் கான்டக்ட், பிஜேபிக்கு ஒரு கோட் ஆஃப் கான்டக்ட், இவர் டெல்லி சீஃப் மினிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு கோட் ஆஃப் கான்டக்ட். இவங்க இவங்களுக்கு ஆளை பொறுத்து அந்த கோட் ஆஃப் கான்டக்ட் மாறும் போல இருக்கு இவங்களுக்கு.
ம்.
கவர்னர் இவரு, இவர்கள் தந்தையார் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, ஒரு கவர்னரை கட்டி வந்து கொண்டு, ஏன்னா அவர் வந்து தமிழெல்லாம் கத்துக்க ஆரம்பிச்சார், பம்சம்சா இருந்தாங்க.
ம்.
அப்ப கவர்னர் தேவையாக இருந்தது. சட்டமன்றத்தை விட்டு வெளியே சட்டையை கிழித்து கொண்டு வெளியே வரும்பொழுது கவர்னர் மாளிகைக்கு தானே போனார் அவரு.
ஆமா.
அதுல அப்ப நான் இவங்க வந்து பிரிட்டிஷாரிடம் எங்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டாம் என்று கூறியவர்களை ஆசானாக வைத்திருப்பவர்கள் அவங்க. அப்ப பிரிட்டிஷ் டைம்ல இங்க கவர்னர் தானே இருந்தாங்க அதுல.
ம்.
சோ ஆங்கில கவர்னர் இருந்தா பரவாயில்ல, அக்செப்டபிள் உங்களுக்கு இல்லையா? அதெல்லாம்
அப்படின்னா தமிழகத்தை பத்தி அவருக்கு எதுவும் தெரியாது அப்படின்னால வேணுங்கிறாங்களா?
என்னமா வாழ்ச்சி அவங்களுக்கு எப்பவுமே கவர்னர் தேவையா இல்லையான்றது இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது தேவை, ஆட்சியில் இருக்கும்போது தேவையில்லை.
ம். ம்.
அப்படிதான் நம்ம பார்க்கணும் இதை.
இப்போ சீமான் அவர்களுடைய பேச்சுக்கள் வந்து அதிகமாக சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. பெரியார் பெரியாரை பற்றி பேசினதுக்கு வந்து அவங்க சொன்னாங்க, தமிழிசை அவர்கள் வந்து நான் வந்து பணம் கொடுத்து ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த பதவியே எனக்கு தேவையில்லை அப்படின்னு அவங்க வந்து தூத்துக்குடியில வந்து அவங்க வேணானே சொல்லிட்டு வந்தாங்க. பணம் கொடுக்காம நீங்க ஜெயிச்சு பாருங்கன்னு கனிமொழிக்கு ஒரு சவால் விடுத்திருந்தாரு. இன்னைக்கு சீமான் அவர்கள் பிஜேபியினுடைய பி டீமாக தான் அவர் செயல்பட்டு இருக்காரு, பொறுப்பாளராக செயல்படுறாருன்னு V C K Thirumavalavan அவர்கள் சொல்லியிருக்காரு.
யாரு? ஓகே. ம் ம் சொன்னவர் யாரு?
நீங்க எப்படி பாக்குறீங்க? திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு.
சொன்னவர் அவர் யாரோட பி டீமா, ஏ டீமா, சி டீமா?
ம்
அவர் யாரோடது? அவர் அதை முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு சீமானுக்கு கை காமிக்கட்டும்.
ம் அப்படின்னா சீமான் பேசுறதானா சரிதான்னு சொல்றீங்க?
அவரு நான் தான் சி எங்களுடைய தலைவர்கள் பேசியதை கேட்டிருப்பீர்கள்.
கண்டிப்பா.
அதுல நாங்க வந்து இவங்க சொல்ற மாதிரி எங்க கூட இருந்தா ஒண்ணு, எங்களை விட்டு தள்ளி இருந்தா ஒண்ணுன்னா இல்லை.
ம் ம்
சீமான் பேசியது நிறைய நாங்க கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா.
பட் ஈவே ராமசாமியை பற்றி இப்பொழுது சீமான் பேசியிருக்கிறார்.
ம்
அதை எங்களுடைய தலைவர்கள் ஹெச் ராஜா அவர்கள் அப்போது பேசியிருக்கார்.
ஆமா.
சோசியல் மீடியா இல்லாதப்ப இது புதுசு இல்ல, யார் வாயிலேருந்து வருதுன்றதுக்கு தான்.
ஆமா. கண்டிப்பா.
ஹெச் ராஜா வாயிலிருந்து வந்தால் அது வேறு மாதிரி, இவர்கள் வாயிலிருந்து வந்தால் வேறு மாதிரி.
ம்
ப்ரூஃபோட தானே இதே பக்கத்தெல்லாம் ராஜா அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம்
நிறைய பேர் பேசியிருக்காங்க. அர்ஜுன் சம்பத் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
எல்லாருமே பேசியிருக்காங்க அதை பத்தி.
ஆனா அதிகமாக இழிவுபடுத்தியதே திமுக கட்சி தான்.
அதுல அது நம்ம புரட்டினோம்னா அது கொஞ்சம் இது ஸ்மெல் நல்லா இருக்காது.
ஈவேராவே. ம் ம்
இப்போ அவங்க அவங்க முரசொலியிலேயே இவரை பத்தி என்ன பேசினாங்க, ஈவே ராமசாமி இவர்களை பற்றி என்ன பேசினார், அண்ணாதுரை என்ன பேசினார், இதெல்லாம் நாங்க இன்னைக்கு காமிச்சா அங்கேருந்து ஒரு சைலன்ஸ் அங்கேருந்து.
கண்டிப்பா. இப்போ வரைக்குமே எல்லாத்துக்குமே அமைதியா தானே இருக்காரு தலைவர்.
ஆமா, இப்போ இவர் சீமான் வாயிலேன்னு வந்ததுக்கு அடிப்பொடிகள் தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பா.
அதுல அவரும் சி சீமான் பேசியது புதியதல்ல, நாங்க பேசியிருக்கிறதான். இப்பொழுது யார் வாயிலிருந்து வந்திருக்கிறது என்பதை பற்றி தான் சர்ச்சையே.
ம்
அதுல இருந்து அது அதுக்கு தான் என்ன கூட இன்டர்வியூ கொடுத்தப்ப நான்லாம் நல்ல இல்லப்பா பேசுறது நாங்கெல்லாம் பேசிட்டோம் நிறைய ஈவே ராமசாமியை பத்தி.
ம்
அதுல நாங்களும் ப்ரூஃபோட தான் பேசணும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பாரிசாலன், இவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், இவர் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் நிறைய பேர் அழகா பேசுறாங்க.
ம் ம்
சீமானே எடுத்தா ரொம்ப அத்தாரிட்டேட்டிவா, he is so confident about it.
ம் கண்டிப்பா.
அதுல ஸோ it is very எனக்கு எங்களுக்கெல்லாம் என்னன்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
நிச்சயமா.
அதுதான் எங்களுது. அதுல சீமான் சொன்னது எல்லாத்தையும் நாங்க ஒத்துக்கல. நாங்க இது உண்மையை அவர் பேசுகிறார், பேசியிருக்கிறார், பேசிக்கொண்டிருக்கிறார், இன்னும் பேச வேண்டும்.
கண்டிப்பா. ம் இன்னைக்கு திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற ஒரு இது பாத்தீங்கன்னா முதற்படைகள்ல அறுபடை வீடுகள்ல முதற்படையாக இருக்கக்கூடியதுல வந்து இன்னைக்கு மத கலவரம், ஆஹ் பிரிவினைவாதத்தை உண்டாக்கும் விதமாக வந்து கட்சிகளுக்குள்ளேயே செயல்படுவதாக ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. இந்த இது வந்து தீர்வு வருமா? சிக்கந்தர் மலையாக வருமா? கந்தர் மலையாக வருமா?
சிக்கந்தன்றது பேச்சுக்கே இடமில்லை. ப்ரூஃபே எங்கிட்ட கையில் இருக்கு.
ம் ம்
திருப்பரங்குன்றத்துக்கு நான் கேஸ் ஃபைல் பண்ண போறேன். தமிழ்நாட்டின் அயோத்தியாவா மூமெண்ட்டாக மாறுவதற்கு எங்களுக்கு கையில் எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். நாங்க ஏன் அதை லூஸ் பண்ணணும்?
அத
இதை அரசியல் ஆக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கு. இது அரசு ஆனா இது அரசியலாக ம்.
ஏன் அரசியல் ஆக்கக்கூடாது? இவங்க தான் அரசியல் பண்ணது. அப்ப அரசியல் ஆக்க வேண்டாம் என்றால் இந்து அறநிலையத்துறை எதற்கு கோயிலை நிர்வகிக்கிறார்கள்?
ம். ஆனா அவர் பேசவே இல்லையே சேகர் பாபு.
எதுக்கு?
இது அஸ்- திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசவே இல்லையே.
இல்ல, அரசியல் ஆக்கவில்லைன்னாக்க பதில் எங்களோடது அதுதான்.
ம். ம்.
அவரு எங்களோடது ஏன் அரசியல் ஆக்குறீங்கன்னா கோயிலை விட்டு போயிடுங்க, அரசியலுக்கு இடமே இல்லை அதில்.
ம். ம். இன்னைக்கு வந்து அமித்ஷா அவர்கள் வந்து சென்னை வருகிறார். இன்னைக்கு தமிழகத்தின் மாநில தலைவர் யாராக இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பா அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பாக வருவார் அப்படிங்கிறது கண்டிப்பா நூறு percentage சொல்றாங்க.
So no second question, no second question.
இல்ல, இதுல வந்து மாற்று அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா அதற்கான இன்னும் எந்த தகவல்களுமே வராம இருக்கு. ஆனா அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு வராரு.
டியூ ப்ராசஸ் இருக்கு எங்களுக்கு.
உம் என்ன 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 மாதிரியான ஒரு விஷயங்களை பேசுவதற்காக அண்ணா அமித்ஷா அவர்கள் இங்க வராங்க?
சரி, ஒன்று வச்சுக்கோங்க, நான் வந்து அந்த கோர் கமிட்டிலேயோ எதுலேயுமே இல்லை.
ம்.
நான் நான் எந்த வித பாஜகவில் எந்தவித பதவியும் எனக்கு கிடையாது.
ம்.
நான் வெறும் ஒரு கவுன்சிலர் தான் நான்.
ம்.
அதனால என்னால் உங்களுடைய என்னை பொறுத்தவரை ஒரு யூகமோ ஒரு ச இதுவோ கிடையாது. டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அண்ணாமலை அவர்கள் தான் மாநில தலைவர் இப்போதைக்கு. இது மாற்றத்திற்கான ஒரு இதுவே கிடையாது.